ஆனா மாட்டு உரிமையாளர் யாராச்சும் மாற்று வந்து கலந்து விளையாண்டா இப்பவே பாத்துக்கோங்க. இந்த இடையில நிப்பாட்டி தாமதப்படுத்த வேணாம். இப்பவே பாத்துக்கோங்க. யாராச்சும் மாற்று வந்து கலந்து வந்தா கிளைம் பண்ணிருங்க.
வடவர அணித்தலைவர் இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது.
ஓகே, மாட்டு கயிறு வாங்கலாம்னு டைம் ஸ்டார் சொன்ன வீரர்கள் வீரர்கள் வாங்க. மாட்டு கயிறு வாங்கலாம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூவல் சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் ரசம் வெற்றி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ கணேசன், திரு கணேசன் அவர்கள் சாப்பாடு பரிமாற போகிறா. கணேசன் சாப்பாடு பரிமாற போகிறாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூவல் சூரத்தேவர் சார்பாக
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கள்ளல் விஎம்கே கள்ளல் விஎம்கே அணி தலைவர் வந்து கள்ளல் விஎம்கே அணி தலைவர் வந்து தம்பி ஆனந்த முறையாம தம்பி கள்ளல் ஆனந்த்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட பதினெட்டாம் ரசல் வெற்றி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்ட வடவாளம் கலியுமெய்INR வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சூர தேவர் சார்பாக பதினெட்டாம் குடி விஸ்வ ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மலம்பட்டி ராசி தேவர் நினைவாக ராஜா தேவர் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருந்த அந்த காலையை எழுதுவதற்காக வரவழி சீமை விஎன்ஆர் ஐயனார் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் ஒதுங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹலோ,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று புறத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. அப்போ காலை ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
அப்ப விழா கமிட்டி போங்க, நாலு பேர் விழா கமிட்டி தூக்குங்க, விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க, நாலு பேர் போங்க.
கூட்டிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண கூட்டிட்டு போங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண வந்து அண்ணா தூக்கிட்டு போவானே, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண கூட்டிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க.
தூங்க சீக்கிரம் போங்க, ரெடியா இருக்குங்க, மெடிக்கல் ரெடியா இருக்குங்க. ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்கு, கால் தெரியல,
அப்போ சப்சிடி வருங்க, கையை தூக்கிட்டு வருங்க. அப்போ அண்ணா வேமா கூட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண வேமா கூட்டு போங்க.
சப்ஜெக்ட் வரைக்கும் வேலை இருக்குங்க.
ஓகே சப்சிடி வரணும். ஓகே இறங்கிங்க.
ஓகே ஓகே, ஆறுங்க. சீக்கிரம் கைப்பற்ற வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
நாம் சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண முடிஞ்ச பாருங்க, ஆம்புலன்ஸ் வேலை ஏற்றிட்டு போறது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு. தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்வி காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்ட வடவாளம் கலியுக மெய்யர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற முத்துராம மகன் தமிழரசன் சண்முகம் முத்துப்பாண்டி மேலத்தூவல் இருப்பு மதுரை அவர்கள் மகன் முத்துவேல் அவர்களை விழாவோடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உடம்பு விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமகிர நாயகனா, ஐயா தந்த வீரனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, காலையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலை காப்பு. மாட்டை அடிக்க கூடாது, மாட்டை அடிக்க கூடாது. மாட்டை எவ்வளவு வேணாலும் பிடிச்சுக்கலாம், மாட்டை அடிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடமே நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் திரு முத்துராம மகன் தமிழரசன் சண்முகம் முத்துப்பாண்டி மேலத்தூவல் இருப்பு மதுரை அவர்கள் அவர்களுடைய மகன் முத்துவேல் அவர்களை விழாவோடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டை அடிக்கக்கூடாது. இதற்கிருந்து தவறு பண்ணினா மாடு மாட்டை அடிக்கிற மாட்டு நீங்க திமிழ் நினைச்சுக்கிறா, மாட்டை அடிக்கக்கூடாது. அப்போ மாட்டை அடிக்கக்கூடாது. விதிமுறை மீறினா மாடு வெட்டி வைக்கலாம், கவனம் அடைங்க. மாட்டை அடிக்கக்கூடாது. இப்போ
மாட்டுக்கார பேசாதீங்க, நீங்க பேசாம பாத்துக்கோங்க.
மாட்டை அடிக்க வேண்டிய டைரக்டா தமிழ் அமைச்சர்களை மாட்டை நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை இழப்பதற்கு கொண்டிருக்கின்ற காலை
தூவல் சூரத்தேவர் சார்பாக
மதுரை மாவட்டம்
பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் உதக்கியோ வீரரோடு ஒன்று ரோட்டோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாரோ என்று கொண்டோதான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வடமாட கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற உடலெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூவல் சூரத்தேவர் சார்பாக
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் உதக்கியோ வீரனோ என்ற ஒன்று ரோட்டோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடவல்லம் கல்லியுக மெய் ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசி போர் நினைவாக ராஜா போகிறது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வரவழி சீமை அமர் எஸ் வைரம் நினைவாக வி என் ஆர் ஐயனார்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் வருவார் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
வானத்து வானவிலே வடமாக புடைத்து வாசகி ஒன்று பாம்பு வானாக புடைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க கொடை ஓட்டு ஆடு மாட்டரோ இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுது பறக்க காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
அப்ப பெண்கள் பக்கம் இருக்கிற ஆண்கள் இந்த பக்கம் போயிருக்க.
விழா கமிட்டி சொல்ல போறாங்க, பெண்கள் நிற்கிற பக்கம் ஆண்கள், பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் இந்த பக்கம் போயிருங்க, பெண்கள் பக்கம் நிற்கிறாங்க. விழா கமிட்டி சொல்லி நாலு பேர் போங்க. யாராச்சும் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பதினெட்டாம் குதிக்கு பெருமை சேர்த்திட்டவா?
வடவாளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பதினெட்டாம் இது விஸ்வ ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையின் அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணில் வளர்ந்தர்கள்
வடவாள கலியுக மெய் ஐயனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் ஓவியா, ஐயன் வளர்த்த காலையா, அந்த உடலெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, களமறித்து விடப்பட்டு பத்து நிமிடம் நிறைவேற்ற தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
காலை லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூவ சூரத்தேவர் சார்பாக
மதுரை மாவட்ட
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிவாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
பதினெட்டாம் குடி விஸ்வ ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட வடமாளம் கலிங்கு மெய் ஐயனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டார் வரவழி சீமை அமர் எஸ் வைரம் நினைவாக வி என் ஆர் ஐயனார்கள். மைசூர் அப்போ மைசூர்காரு விநாயக ஆடியோஸ் கீழத்தூவல் மேலத்தூவல் விநாயக ஆடியோஸ் மேலத்தூவல் வாங்க விநாயகர் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
அந்த அழகர் மலையால் புகழ் ஓங்கிட
மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓட்டிட
வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்வி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எதற்கையோ வீரரோ என்ற ஒன்றோ நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வடபலம் கல்லியுக ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக சிறப்பான முறையிலே காலை முதல் மாலை வரை மாபெரும் அன்னதான விழா மேலத்தூவல் மண்ணிலே அம்மன் கோவிலிலே மிக சிறப்பான முறையிலே தம்பி தம்பி நம்பர் அஞ்சு
அப்போ இங்க வாங்க, இங்க வாங்க. ஆனா மாட்டு ஒரு மேல உட்காருங்க, மாட்டின் ஒரு மேல உட்காருங்க, மாட்டின் ஒரு மேல உட்காருங்க. வெயிட் பண்ணுங்க. இங்க வாங்க போங்க. பதினஞ்சு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, சிறப்பான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கிறது. தவறாது கலந்து கொள்வார். வருகை வந்திருக்கின்ற அனைத்து அன்பு சொந்தங்களும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து பெறுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, அன்பால் மிரட்டுகின்ற காலையா.
பலவெளி ஓட்டமா அன்புக்கு இழுக்கின்ற வீரர்கள் அப்போ பெண்கள் பக்கம் இருக்கிற ஆண்கள்லாம் அந்த பக்கம் போங்க. காவல்துறை வாங்க போ, அந்த பெண்கள் பின்னாடி ஆண்களா இருக்கிறாங்க, வாங்க போ. சொல்லிக்கிட்டே இருக்க போக மாட்டேங்கிறாங்க சார். காவல்துறை வாங்க சார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க அந்த பக்கம் வந்துருவீங்களா? விழா கமிட்டி சொல்ல சொல்லிட்டே இருக்காங்க. வந்துருக்க போல சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாக பதட்டங்கள் தன் சமூகத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
தூவல் சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ விழா கமிட்டிலிருந்து நாலு பேர் போனப்போ காவல்துறை சாப்பாடு சாப்பாடு போயிருக்காங்க. பரிமாறதுக்கு ஆள் போச்சுக்கணும்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிமாறதுக்கு ஆள் போச்சுருங்க. ஒரு நாலு பேர் போனப்போ சமயக்காரர் போனப்ப சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாக பதட்டங்கள் உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
சமூகத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் ஒடுக்கியோ வீடுகோ என்ற நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரத்தை நிலை நாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவுமிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி வளம்பட்டி ராசு தேவ நினைவாக ராஜா தேவரது மர்ரைக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வரவணி சீமை அமர் எஸ் வைரம் நினைவாக we are Ayyanar தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் வருவார் என்று நடக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம்.
வீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
நேரங்கள் ஒருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் ஒருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
எங்கள் அழைப்பு ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு கிளாதரி மதவான ஒரு வீரர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு கிளாதரி மதவான விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
தம்பி அருணா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சூரத் தூக்கி தூர சூரத்தோடு சார்பாக மதுரை மாவட்ட
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்வி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியோ வீரர்களோடு ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட வடவாளம் கலியுக மெய் ஐயனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பு பரிசு.